அகில உலகத்தையும் அண்ட சராசரங்களையும் படைத்து பராமரித்து கொண்டிருக்கும் ஒரே இறைவனுக்கே எல்லா புகழும். அந்த படைத்தவனின் சாந்தியும் சமாதானமும் அன்பும் அருளும் கருணையும் இங்கே கூடியிருக்கக்கூடிய எல்லா மக்கள் மீதும், இந்த பூமியிலே வாழக்கூடிய எல்லா நல்லவர்கள் மீதும், குறிப்பாக நம்முடைய அழைப்பிற்கு வருகை தந்திருக்கக்கூடிய முஸ்லீம் அல்லாத சகோதர சகோதரிகள் மீதும் நிலவட்டமாக இன்று பிரார்த்தனை புரிந்தவர்களாக, உங்களை அன்போடு வரவேற்றவர்களாக இந்த உரையை ஆரம்பம் செய்கிறேன். அன்பார்ந்தவர்களே, இன்னைக்கு நம்ம இஃப்தாரினுடைய விருந்துல பங்கெடுத்திருக்கிறோம். எல்லாருமே சக தோழர்களாக பங்கெடுத்திருக்கிறோம். ஒரு அழகான நிகழ்வாகவும் காட்சியாகவும் இது இருக்கு. இந்த நிகழ்வுல இதை இன்னும் ஒருபடி மேல பயனுள்ளதாக ஆக்கிக்கிறதுக்காக ஒரு சில பயனுள்ள தகவல்களை உங்களோடு பகிர்ந்து கொள்ளணும் அப்படிங்கிற ஆசையில ஒரு சில விஷயங்களை பரிமாற இருக்கிறோம், பகிர இருக்கிறோம். அது என்ன அப்படின்னு சொன்னால், பொதுவாகவே இஸ்லாத்தை பார்த்து வளரக்கூடிய முஸ்லிம்களோடு வாழக்கூடிய முஸ்லிம் அல்லாதவர்களுக்கு பெரும்பாலும் முஸ்லிம்கள் செய்யக்கூடிய சில விஷயங்கள் மீது சில கேள்விகள் இருக்கும். குறிப்பாக இந்த நோன்புங்கிறது எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம். முஸ்லிம்கள்லாம் ரமலான் மாசம் வந்துச்சுன்னா ரம்ஜானுக்கு முன்னாடி ஒரு மாசம் நோன்பு இருப்பாங்க அப்படின்னு. ஆனாலும் கூட அந்த நோன்பு எதுக்காக வச்சிருக்கிறாங்க, எதுக்காக நோன்பு வைக்கிறாங்க அப்படிங்கிற அந்த புரிஞ்சு கொள்ற அந்த விஷயத்துல சிலர் மாற்றமாக கூட புரிய வாய்ப்பு இருக்குது. உதாரணத்துக்கு நான் பள்ளிக்கூடம் படிக்கக்கூடிய அந்த பருவத்துல என்னுடைய வகுப்பாசிரியர் ஒருத்தவங்க சொன்னாங்க, முஸ்லீம்கள்லாம் எதுக்கு நோன்பு வைக்கிறாங்க அப்படின்னா, அவங்க அதிகமா வருஷம் பூரா கறி சாப்பிடுவாங்க, அந்த கொழுப்பையெல்லாம் குறைக்கிறதுக்காக அந்த மாசத்துல விரதம் இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னாங்க. ஆனா வளர வளரதான் தெரிஞ்சது நம்ம ரமலான் மாசத்துலதான் அதிகமா கறி சாப்பிடுறோம் அப்படின்னு சொல்லி. ஆக அது ஒரு தவறான புரிதல், உண்மை அது கிடையாது. ரெண்டாவது, பசியை உணர்றதுக்காக சில மக்கள் புரிஞ்சு வச்சிருப்பாங்க. அப்படியும் இல்லை. அப்படி இருந்தால் ஏழைகள் யாருமே நோன்பு வைக்க வேண்டிய அவசியம் கிடையாது. ஆனால் ஏழைகளும் நோன்பு வைக்கிறாங்க. அப்ப எதுக்காக இந்த நோன்பு வைக்கப்படுது அப்படிங்கிறத நம்ம கொஞ்சம் விளக்கமா தெரிஞ்சுக்கிட்டா இதுல உள்ள ஆழமான தத்துவங்கள் நமக்கு புரியும், பயனுள்ளதாக அமையும். எல்லா மக்களும் இதை செயல்படுத்தலாம், எல்லாருடைய வாழ்க்கைக்கும் பயன்படும் அந்த அடிப்படையில. ஆனால் இதை புரிஞ்சுக்கிறதுக்கு நமக்கு இன்னொரு அடிப்படை தெரியணும். அது என்ன அப்படின்னா, இஸ்லாம்னா என்னன்னு நமக்கு தெரியணும். அப்பதான் நமக்கு முழுமையான விளக்கம் இதுக்கு கிடைக்கும். அது என்ன அப்படின்னா, இஸ்லாம் அப்படிங்கிறது நாங்கள் ஒரு கலாச்சாரமாக பின்பற்றல. இஸ்லாம் என்பது இந்த உலகத்தையும் வானம் பூமி அண்ட சராசரங்களையும் படைத்த இறைவன் சொன்ன வாழ்க்கை வழிமுறை, ஒரு வாழ்வியல் முறையாகத்தான் நம்புகிறோம்.
இஸ்லாத்தினுடைய நம்பிக்கை என்ன அப்படின்னா, இந்த ஒட்டுமொத்த உலகத்தையும் படைத்து பராமரிக்கக்கூடிய ஒரு கடவுள் இருக்கிறான். அவன் ஒரே ஒருத்தன் தான், பல கடவுள் கிடையாது. அவன் படைப்பினத்துக்குள்ள கிடையாது. அவன் ஒரு சிலையாகவோ அல்லது ஒரு மரமாகவோ ஒரு மனிதராகவோ ஒரு விலங்கினமாகவோ கிடையாது. இந்த எல்லா படைப்பினங்களையும் படைத்த ஒருவனாக அவன் இருக்கிறான் அப்படின்றது எங்களுடைய நம்பிக்கை. அதே நேரம் மற்றொரு நம்பிக்கை என்ன அப்படின்னா, அந்த ஒரே கடவுளை மட்டும்தான் வணங்கணும், படைப்பினங்களை வணங்கக்கூடாது அப்படின்னு இஸ்லாம் சொல்லுது. ஏன் அப்படின்னா, நமக்கு எல்லா விதமான அருட்கொடைகளையும் கொடுத்து நமக்கு பராமரிச்சுட்டு இருக்கிறது யார் அப்படின்னு சொன்னா அந்த ஒரே இறைவன், அந்த ஏக தெய்வம். அந்த ஒரே தெய்வத்தை, அந்த ஒரே கடவுளை படைத்தவனை மட்டுமே வணங்க வேண்டும் அப்படிங்கிறது இஸ்லாத்தினுடைய ஒரு முக்கியமான கொள்கை. அடுத்ததாக, அந்த படைத்தவன் மனித சமூகம் இப்படித்தான் வாழ வேண்டும் அப்படிங்கிற ஒரு வாழ்க்கை வழிகாட்டலை கொடுத்திருக்கிறான். ஒரு மனிதன் ஆடை முதல் அரசியல் வரைக்கும் ஈடுபடக்கூடிய எல்லா விஷயங்களுக்கும் உண்டான வழிகாட்டலை கொடுத்திருக்கிறான். அதுக்கு பேர் தான் நம்ம இஸ்லாம் அப்படின்னு சொல்றோம். இஸ்லாம்னா இறைவனுக்கு கீழ்ப்படிந்து வாழக்கூடிய வாழ்வியல் முறைன்னு அர்த்தம். அப்படி வாழக்கூடியவர் முஸ்லிம், இறைவனுக்கு கீழ்ப்படிந்து வாழ்பவர் அப்படின்னு அர்த்தம். இப்போ இந்த வாழ்வியல் முறைய ஆதி மனிதன் தோன்றிய காலத்திலிருந்தே இறைவன் புறத்திலிருந்து மனித பிறவியாக இருக்கக்கூடிய இறை தூதர்கள் மூலம் இறைவன் இந்த வாழ்வியல் முறையை சொல்லிக் கொடுக்க அனுப்பியிருந்தான். அவங்களதான் இறை தூதர்கள்னு சொல்லுவோம். அப்படி இந்த உலகத்துக்கு ஆதாம், நோவா, கிறிஸ்தவர்கள் இருந்தா அந்த பேரெல்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆபிரகாம், மோசே, டேவிட், சாலமோன், இப்படி பல இறை தூதர்கள். சொல்லப்போனா இயேசு அவர்கள் கூட ஒரு இறை தூதராகத்தான் இந்த பூமிக்கு வந்தார் அப்படின்னு இஸ்லாம் சொல்லுது. இப்படி பல இறை தூதர்கள் மூலமாக இந்த இஸ்லாம் இந்த சமுதாயத்துக்கு கொடுக்கப்பட்டு, மனித குலத்துக்கு கொடுக்கப்பட்டு, கடைசியாக நபிகள் நாயகம் என்று சொல்லக்கூடிய முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூலமாக கொடுக்கப்பட்டுச்சு. அந்த நபிகள் நாயகம் தான் கடைசி இறை தூதர். அவருக்கு பின்னாடி எந்த இறை தூதரும் கிடையாது. அப்போ இத்தனை இறை தூதர்களும் இந்த இஸ்லாமிய வாழ்வியல் முறையை மக்களுக்கு சொல்லி கொடுத்தாங்க. படைத்த இறைவனுக்கு செய்ய வேண்டிய கடமைகள் என்ன, அதுல நமக்கு இருக்கக்கூடிய பொறுப்புகள் என்ன, பெற்றோரோடு எப்படி நடந்துக்கணும், முதியவர்களோடு எப்படி நடந்துக்கணும், சிறுவர்களோடு எப்படி நடந்துக்கணும், குடும்பத்துல எப்படி நடந்துக்கணும், எப்படி அரசியல் பண்ணணும், எப்படி ஆடை அணியணும், இப்படி வாழ்க்கையில இருக்கக்கூடிய எல்லா விஷயத்துக்கும் உண்டான வழிகாட்டல்களை அவங்க போதிச்சாங்க. இறைவன்கிட்ட இருந்து இறை வேதங்களை பெற்று. அப்போ அந்த அடிப்படையில கடைசியா இறை தூதர் நபிகள் நாயகம் வந்தாங்க. இப்போ உங்களுக்கு ஒரு கேள்வி வரலாம், ஏன் இறைவன் நம்மளை படைக்கணும், இறை தூதர்களை அனுப்பணும், அவங்க நம்மளுக்கு போதிக்கணும், அதையும் நாம ஏன் பின்பற்றி நடக்கணும் அப்படின்னு. இந்த இடத்துல இஸ்லாம் ஒரு முக்கியமான நம்பிக்கையை சொல்லுது. அது என்ன அப்படின்னா, மரணத்துக்கு பிறகு ஒரு வாழ்க்கை இருப்பதாக இஸ்லாம் சொல்லுது. அது என்ன? நம்ம எல்லாரும் இறந்த பிறகு இறைவன் இந்த உலகத்தை ஒரு நாள் அழிப்பான். இந்த ஒட்டுமொத்த உலகமும் அழிக்கப்பட்டு இறைவனால் படைக்கப்பட்ட எல்லா மனிதர்களும் மறுபடியும் உயிர் கொடுத்து எழுப்பப்படுவாங்க. அப்போ உயிர் கொடுத்து எழுப்பி என்ன செய்வான் அப்படின்னா, நம்ம எல்லாரும் வாழ்ந்த வாழ்க்கை குறித்து விசாரிப்பான்.
யாரெல்லாம் அந்த படைச்ச இறைவன் சொன்ன மாதிரி வாழ்ந்தாங்களோ, அவனை மட்டுமே வணங்கி படைப்பினங்களை வணங்காமல் அவன் சொன்ன வாழ்வியல் முறை அடிப்படையில வாழ்ந்து யார் மரணித்தார்களோ அவர்களுக்கு சொர்க்கமும் அதற்கு மாற்றமாக வாழ்ந்தவர்களுக்கு நரகமும் கொடுக்கப்படும் அப்படின்னு இஸ்லாம் சொல்லுது. ஆக இந்த நம்பிக்கைகள் தான் இஸ்லாம். இப்போ உங்களுக்கு ஒரு அடிப்படை தெரிஞ்சிடும். சரி, இப்போ நம்ம விஷயத்துக்கு வருவோம். நோன்பு எதுக்காக அப்படின்னு சொன்னா, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இஸ்லாம் அப்படிங்கிறது இறைவன் மூலமாக கொடுக்கப்பட்ட ஒரு வாழ்வியல். அதுல கொடுக்கப்பட்ட ஒரு முக்கியமான வணக்க வழிபாடு நோன்பு. எப்படி தொழுகை ஒரு வணக்க வழிபாடோ அதே போல நோன்பும் ஒரு வணக்க வழிபாடு. இந்த நோன்புக்கு பின்னாடி ஏதாவது காரணம் இருக்கா அப்படின்னா சில காரணங்களை இறைவன் வந்து அவனுடைய வேதத்துல சொல்றான். அதுல ஒண்ணு, இறைவனுடைய வேதத்துல வருது ஒரு வசனம், ஷஹரு ரமதான் அல்லதி உன்சில ஃபீஹில் குர்ஆன் ஹுதல் லின்னாஸ். இந்த ரமலான் மாசம் எப்படிப்பட்டது? இது வந்து ரமலான் மாசம்னு சொல்லுவாங்க அரபி மொழியில. இந்த மாதம் எப்படிப்பட்டது அப்படின்னா, இந்த மாதத்துலதான் இறைவனுடைய இறுதி வேதமான குர்ஆன் இறக்கப்பட்டுச்சு. அந்த குர்ஆன் எப்படிப்பட்டது தெரியுமா? ஹுதல் லின்னாஸ், மனிதர்களுக்கு நேரான வழியை காட்டக்கூடியது. ஓ பையினாத்தி மினல் ஹுதா, அதாவது நேரான வழியின் பக்கம் ஆதாரத்தை தெளிவுபடுத்தக்கூடியது. வல் ஃபுர்கான், நன்மை தீமையை பிரித்து அறிவிக்கக்கூடியது. ஒரு மனிதன் நல்ல விஷயத்தை செய்யறதுக்கும் கெட்ட விஷயத்தை செய்யாம இருக்கிறதுக்கும் உண்டான பாதையை அறிவிக்கக்கூடியது அப்படின்னு இந்த குர்ஆனை பத்தி இறைவன் சொல்றான். இப்படிப்பட்ட ஒரு பொக்கிஷத்தை இறைவன் கொடுத்த மாதம் தான் இந்த ரமலான் மாதம். அப்போ இறைவனுக்கு நன்றி செலுத்தும் விதமாக இறைவன் சொல்றான், நீங்க இந்த மாதத்துல நோன்பு இருங்க அப்படின்னு. அப்போ இது ஒரு காரணம். ரெண்டாவது, இறைவன் இன்னொரு இடத்துல சொல்றான், யா ஐயுவல்லதீன ஆமனு, இறைவனை நம்பிக்கை கொண்டவர்களே, குதிப அலைக்கும் சியாமு கமா குதிப அலல்லதீன மின் கபலிக்கும், உங்களுடைய முன்னோர்கள் மீது எப்படி நோன்பு அப்படிங்கிற வணக்க வழிபாடு கடமையாக்கப்பட்டுச்சோ அது மாதிரி உங்களுக்கும் கடமையாக்கப்பட்டிருக்கு. அப்ப என்ன அப்படின்னு சொன்னா, எதுக்காக? லஅல்லக்கும் தத்தகூன், என்ன காரணத்துக்காக அப்படின்னா நீங்கள் எல்லோரும் இறைவனை அஞ்சக்கூடியவர்களாக மாறுவதற்காக. இப்போ நோன்பு வைக்கிறதுக்கும் இறைவனை அஞ்சுறதுக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னு சொன்னா, இப்போ நோன்பு அப்படிங்கிறது என்ன? அதிகாலை நேரம் வர்றதுக்கு முன்னாடி சாப்பிட்டுட்டு அதிகாலையிலிருந்து சூரியன் மறையிற வரைக்கும் சாப்பிடக்கூடாது, தண்ணி குடிக்க கூடாது, குடும்ப வாழ்வுல ஈடுபடக்கூடாது மனைவியோட. இப்போ இந்த மாதிரியான ஒரு கட்டுப்பாடு மிக்க ஒரு வாழ்க்கை அந்த ஒரு 12-13 மணி நேரம் ஒரு மனிதன் வந்து செயல்படுத்தணும். இந்த நேரத்துல யாருமே இல்லாத நேரத்திலையும் நோன்பு வச்சிருக்கக்கூடியவர் என்ன செய்வார் அப்படின்னு சொன்னா தண்ணி குடிக்க மாட்டார். தன்னை ஒரு நோன்பாளி, நான் நோன்பு வச்சிருக்கக்கூடியவன் அடையாளப்படுத்தி இருந்தாலும் ஆள் இல்லாத நேரத்துல என்ன செய்ய மாட்டாரு, அவர் தண்ணி குடிக்க மாட்டார். நீங்க சில இந்த யூடியூப்ல வர வீடியோ எல்லாம் பார்க்கலாம், முஸ்லீம் அல்லாதவர்கள் கூட இதை நடைமுறைப்படுத்தி அவங்கள்ட்ட வந்து கேள்வியா கேட்கப்பட்டுச்சு, நாங்கெல்லாம் வெளியே போயிட்டோம், நீங்க அந்த ரூம்ல தண்ணி இருந்துச்சு குடிச்சீங்களா அப்படின்னு. இல்ல எனக்கு தோணல, இருந்தாலும் தண்ணி அங்க இருந்தாலும் இறைவன் என்னை பார்த்துக்கிட்டு இருக்கான்ற சிந்தனை எனக்கு வந்துச்சு அப்படின்னு ஒரு சகோதரர் சொல்றாரு. அப்போ இந்த சிந்தனையை, இந்த பக்குவத்தை வர வைக்கிறது தான் நோன்பினுடைய அடிப்படை நோக்கம்.
அதுக்கான ஒரு மாத பயிற்சி தான் என்ன இந்த நோன்பு. நமக்கு எல்லா நேரத்திலையும் இறைவன் நம்மளை கண்காணிச்சுக்கிட்டு இருக்கான். நம்ம இறைவன் சொன்ன மாதிரி வாழணும், இறைவனுக்கு கட்டுப்பட்டு வாழணும். ஏன் சாப்பிடாம குடிக்காம இருக்கிறோம்? இறைவன் இந்த நேரத்துல குடிக்க கூடாது, சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லியிருக்கிறான். அப்ப இதை பின்பற்றுறோம்ல. அதே மாதிரி எல்லா காலத்திலையும் நம்ம பொய் சொல்லாம, திருடாம, மற்றவங்களை பத்தி புறம் பேசாம, கோல் பேசாம, பெற்றோர்களை நோகடிக்காம, முதியவர்களை நோகடிக்காம, இப்படி இறைவனுக்கு கட்டுப்பட்டு வாழக்கூடிய ஒரு வாழ்க்கையை வாழ்வதற்கான ஒரு பயிற்சி இந்த ஒரு மாத நோன்பு காலம். இறை தூதர் நபிகள் நாயகம் எந்த அளவுக்கு இதை பதிவு செய்யறாங்க, அழுத்தமா சொல்றாங்கன்னா, யார் ஒருத்தர் பொய்யான பேச்சுக்களையும் மோசமான நடவடிக்கைகளையும் விட்டு விடவில்லையோ அவர் பசித்திருந்தும் தாகித்திருந்தும் எந்த பயனும் கிடையாதுன்னு சொல்றாங்க. அப்போ நோன்புனுடைய நோக்கம் சாப்பிடாம இருக்கிறதும் தண்ணி குடிக்காம இருக்கிறதுமாக இருந்தாலும், இன்னொரு பக்கம் இறை தூதர் என்ன சொல்றாங்க, நீங்க கெட்ட செயல்களில் ஈடுபடக்கூடாது, அப்படி ஈடுபட்டீங்கன்னா நீங்க நோன்பு வைக்கிறதுல எந்த பயனும் இல்லை அப்படிங்கிறாங்க. ஆக ஒரு மனிதனை தன்னை கட்டுப்படுத்திக் கொள்ளக்கூடிய ஒரு பக்குவத்துக்கு பயிற்றுவிப்பதுதான் இந்த ஒரு மாத நோன்பினுடைய ஒரு பிரதான நோக்கம். இன்னும் பல விஷயங்கள் இந்த நோன்பை சுத்தி நம்ம சொல்லலாம். உதாரணமாக காலையில எந்திரிச்சு நம்ம சாப்பிடுவோம் நோன்பு வைக்கிறதுக்கு முன்னாடி அதிகாலையில. அது எதை காட்டுது அப்படின்னா, பட்டினி கிடக்கிற போறோம் அப்படிங்கிறது நம்மளுடைய நோன்பாக இருந்தாலும் ஆரோக்கியத்தை இழந்துடக்கூடாதுங்கிறதுல இஸ்லாம் வந்து உறுதியாக இருக்குது. இப்போ இஸ்லாம் வந்து எந்த இடத்துலையும் மனிதர்களை வந்து தன்னை வருத்தி கொள்ள அனுமதிக்கல. இன்னொரு பக்கம் நோன்புலையும் சலுகை இருக்குது. எல்லா மக்களுக்கும் கடமையானதாக இருந்தாலும் கர்ப்பிணி பெண்ணாக இருக்கிறாங்க, பாலூட்டக்கூடியவங்களாக இருக்கிறாங்க, வயது முதிர்ந்தவங்களாக இருக்கிறாங்க, சின்ன பிள்ளைங்களாக இருக்கிறாங்க, நோயாளியாக இருக்கிறாங்க, வெளியூருக்கு பயணத்துல இருக்கக்கூடியவங்களாக இருக்கிறாங்க, இவங்களுக்கெல்லாம் நோன்பு வைக்கிறதுல அசௌகரியம் ஏற்படும். அப்ப இஸ்லாம் என்ன சொல்லுது அப்படின்னா, உங்களுக்கெல்லாம் சலுகை இருக்குது, நீங்க இப்ப நோன்பு வைக்க வேணாம், எப்போ உங்களால முடியுமோ அப்போ வச்சுக்கோங்க, இதுக்கு பகுதா உங்களால என்னைக்குமே வைக்க முடியாதா அதுக்கு பரிகாரத்தை செய்யுங்க அப்படின்னு சொல்லுது. இன்னொரு பக்கம் இந்த நோன்புல ஏதாச்சும் தவறு ஏற்பட்டுட்டா அதுக்கு பரிகாரத்தையும் சொல்லுது. அது என்ன பரிகாரம் அப்படின்னா, ஏழைகளுக்கு உணவு கொடுக்கணும். ஒருத்தர் வந்து நோன்பை வந்து வைக்க முடியல அப்படின்னா இறைவனுக்கு செய்ய வேண்டிய வழிபாடுக்கான பரிகாரம் என்ன? ஒரு ஏழைக்கு உணவு கொடுக்கணும், ஒரு நோன்புக்கு பகரமா ஒரு உணவு. ஆக இந்த வழிபாடை சுத்தி பாத்தீங்கன்னா இறைவன் நிறைய ஏற்பாடுகளை செஞ்சு வச்சிருக்கிறான். குறிப்பாக இந்த மாதத்தில் அதிகமான பாவங்கள் மன்னிக்கப்படுதுன்னு இறை தூதர் போதிக்கிறாங்க. நீங்க யோசிச்சு பாருங்க, ஒரு மனிதன் தன்னை சீர்திருத்திக் கொள்வதற்கான அடிப்படையே பாவம் மன்னிக்கப்படுதுங்கிற உணர்வு தான். ஏன்னா இறை தூதர் ஒரு வரலாறு சொன்னாங்க. ஒரு காலத்துல வாழ்ந்த ஒருத்தர் என்ன செஞ்சாராம், 99 கொலை செஞ்சுட்டாராம். அவருக்கு தான் திருந்தி வாழணுங்கிற எண்ணம். ஒருத்தர்கிட்ட போய் கேட்டாராம், நான் இந்த மாதிரி திருந்தி வாழணும்னு நினைக்கிறேன், இறைவன் என்ன மன்னிப்பானா அப்படின்னு. அவர் சொன்னாரு, 99 கொலையை பண்ணிட்டு உனக்கு மன்னிப்பு வர கேட்குதான்னு சொல்லிட்டு உன்னை மன்னிக்க மாட்டான் அப்படின்னாராம். அப்ப நீ மட்டும் ஏன் இருக்குன்னு சொல்லிட்டு அவரையும் கொன்னுட்டாராம்.
என்ன, அப்ப 100 கொலை ஆயிருச்சு. அப்ப இன்னொருத்தர்கிட்ட போயிட்டு கேட்கும் போது இறைவன் மிக மன்னிக்க கூடியவன், கருணையுடையவன், நீங்க உண்மையிலேயே பாவத்துக்கு உங்களுடைய தவறுக்கு குற்றத்துக்கு மனம் வருந்துனீங்க அப்படின்னா இறைவன் மன்னிப்பான் அப்படின்னு சில வழிமுறையை சொல்லி கொடுக்குறாரு. அந்த வழிமுறையை பின்பற்றுறாரு, இறைவன் அவரை மன்னிக்கிறான். அப்போ ஒரு மனிதன் தன்னை திருத்திக் கொள்வதற்குண்டான அடிப்படை என்ன அப்படின்னா இறைவன் என்னை மன்னிப்பான் அப்படிங்கிற உணர்வு தான். அதுக்கு உண்டான ஒரு காலமாக இந்த நோன்புடைய மாதம் இருக்கு. இப்படி பல்வேறு விதங்கள்ல நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா இந்த மாதத்துக்குள்ள நிறைய மனித சமூகத்துக்கு பயனளிக்கக்கூடிய விஷயத்தையா இறைவன் வந்து என்ன செஞ்சிருக்கான், வச்சிருக்கிறான். இதுல நம்ம பார்க்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு சொன்னா, இதுல இன்னும் மணிக்கணக்குல சொல்றதுக்கு இருக்கு, இருந்தாலும் நீங்க இருக்க மாட்டீங்க அப்படிங்கிறனால நம்ம சுருக்கிக்கிறோம். இஸ்லாம் சொல்லக்கூடிய ஒரே ஒரு வணக்க வழிபாடை சுத்தி மனித குலத்துக்கு இவ்வளவு பயன்கள், தனி மனித வாழ்வுக்கும் பொது மனித சமூகத்துக்கும் இவ்வளவு நன்மைகள் நலவுகள் இருக்குது அப்படின்னு சொன்னா யோசிச்சு பாருங்க. இஸ்லாத்தில் உள்ள எல்லா விஷயங்களையும் இந்த மனித குலம் பின்பற்றுனா எவ்வளவு நன்மைகள் இருக்கும். ஆக இது ஒரு பயனுள்ள மார்க்கம், சிறந்த மார்க்கம் அப்படிங்கிறத தாண்டி இது இறைவன் புறத்திலிருந்து தான் வந்த மார்க்கம்ங்கிறதுக்கு ஒரு முக்கியமான ஆதாரமாக இந்த நோன்பு வைக்கக்கூடிய விஷயமும் இருக்குது. ஆகவே இதை நீங்களும் சிந்திச்சு இந்த மார்க்கத்தையும் பின்பற்றக்கூடியவர்களாக ஆகணும். எல்லாருக்குமான ஒரு வழிகாட்டல் தான் இது. இது இவங்க தான் பின்பற்றணும் அப்படிங்கிறத எல்லாரும் பின்பற்றுங்க. உங்களுக்கு பிடிச்சா நீங்களும் என்ன செய்யுங்க, நடைமுறைப்படுத்துங்க. படைத்த இறைவன் எல்லோருக்கும் நேர்வழி காட்டக்கூடியவன், நேர்வழி காட்ட வேண்டும், சரியான பாதையில் நம்மளை வழி நடத்த வேண்டும், எல்லோருக்கும் ஆரோக்கியத்தை தர வேண்டும். படைத்த இறைவன் எல்லோருக்கும் அவனுடைய பொருத்தத்தை தர வேண்டும், மன்னிப்பை தர வேண்டும் என்று இறைவனிடத்திலே பிரார்த்தனை செய்தவனாக என்னுடைய இந்த உரையை நிறைவு செய்கிறேன். இறைவனே மிக அறிந்தவன்.